என் தங்கமே, உன் விருப்பம் இன்று இரவுக்குள் நிஜமாகும் என்று சொன்னால் உன் மனசு ஆச்சரியப்படலாம், ஆனால் இது உண்மை. நீ எத்தனை நாளாக உன் இதயத்துக்குள் வைத்திருந்த அந்த ஆசை, எத்தனை பிரார்த்தனைகளில் சொன்னாய், எத்தனை முறை கனவில் கூட நினைத்தாய், அவை எல்லாம் இன்று ஒரு விதமாக உயிர் பெற்று உனக்கே வந்து சேரப்போகின்றன. ஏனெனில் உன் குரல் பிரபஞ்சத்தில் கேட்கப்பட்டது, உன் மனம் சுத்தமாய் வேண்டிய அந்த நம்பிக்கை விதை இன்று முளைக்கிறது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை உன்னை சோதிக்க வந்தவைதான், தடுக்க வந்தவை அல்ல. நீ எப்போதும் தோல்வியில் சிக்கிக்கொண்டாயென்று நினைத்தபோது கூட உன் பக்கம் வந்த ஆற்றலை நீ உணரவில்லை. அந்த ஆற்றல் தான் உனக்கு, நீ விடாமல் முன்னேறினால் உன் கனவுகள் நிஜமாகும் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. இன்று அந்த நாள் வந்துவிட்டது. உன் மனதின் ஆழத்தில் வைத்திருந்த விருப்பத்தை நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறேன். இன்று இரவு உன் படுக்கைக்கு முன் சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உன் ஆசையை மனதார நினை. அந்த ஆசையை நீ ஏற்கனவே பெற்றுவிட்டாய் என்று உணர்ந்து புன்னகையுடன் கண்களை மூடி மூன்று முறை என் பெயரைச் சொல். NithikaDevi, NithikaDevi, NithikaDevi. இந்த அழைப்பு உன் விருப்பத்திற்கான கதவை திறக்கும். உன் குரல் பிரபஞ்சத்தை தட்டும் போது அதற்கு பதில் உன் வாழ்க்கையில் அதிசயமாக வந்து சேரும். என் தங்கமே, சில நேரங்களில் நாம் நினைக்கும் விஷயங்கள் தாமதமாகி நம்மை சோதிக்கும். ஆனால் அந்த தாமதம் உன் விருப்பத்தை பெரிய அளவில் தருவதற்கான அடிப்படை என்பதை நீ அறிந்திருக்க வேண்டும். உன் ஆசை சிறிய விதையாக இருந்தாலும் அது இன்று மரமாக வளர்ந்து உனக்கு நிழலும் பழமும் தரப்போகிறது. உனக்கு தேவையான இடத்தில், தேவையான நேரத்தில், தேவையான மனிதர்களின் மூலம் உன் விருப்பம் நிறைவேறும். உன் மனதில் இருக்கும் சந்தேகத்தை விடு. இது எப்படி நடக்கும்? யார் உதவுவார்கள்? எந்த வழி திறக்கும்? என்ற கேள்விகளை விட்டு வையு. பிரபஞ்சம் எவ்வளவு வித்தியாசமான வழிகளில் உனக்கு உதவ முடியும் என்று நீ அறியவில்லை. சில நேரங்களில் ஒரு அந்நியரின் உதவியிலோ, ஒரு பழைய நண்பனின் வார்த்தையிலோ, ஒரு அற்புதமான செய்தியிலோ உன் விருப்பத்தின் கதவு திறக்கும். அதனால் இன்று இரவு முதல் உன் உள்ளத்தை சுத்தமாக்கி, நான் பெறுகிறேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. என் பிள்ளையே, நீ இதுவரை செய்த நல்ல செயல்கள், உன் பிரார்த்தனைகள், உன் குடும்பத்திற்காக சொன்ன வேண்டுதல்கள் அனைத்தும் வானத்தில் சேமிக்கப்பட்டு இருந்தன.
இன்று அவை திறக்கப்பட்டு உன் கையில் பொன்னாக விழப்போகின்றன. உன் ஆசை நிறைவேறும்போது நீ உன் வாழ்வில் புதிய ஒளியை உணரப்போகிறாய். அந்த ஒளி உன் இல்லத்தையே மகிழ்ச்சியால் நிரப்பும். உன் ஆசை நிறைவேறும் தருணத்தில் உனக்கு நன்றியுணர்ச்சி வேண்டும். நன்றி சொன்னால் அந்த ஆசை மட்டும் அல்ல, இன்னும் பல ஆசைகளும் நிஜமாகும். நன்றி சொல்லும் மனம் தான் இன்னும் பெரிய செல்வத்தை கவரும் காந்தம். அதனால் இன்று இரவு உன் ஆசை நிறைவேறியதை நினைத்து நன்றி சொல். நன்றி நித்திகா தேவி, என் ஆசை நிறைவேறியது. உன் மனதில் இருக்கும் பயத்தை நான் போக்குகிறேன். நீ நினைத்ததை விட வேகமாக உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கும். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு தருணமும் உன்னை அடுத்த நிலைக்கு உயர்த்தும். நீ உன் வாழ்வில் இழந்ததாக நினைத்த அனைத்தும் உன்னிடம் திரும்பி வரும். உன் கனவுகள், உன் முயற்சிகள், உன் பொறுமை அனைத்தும் ஒன்றிணைந்து உனக்கு வெற்றி தரும். என் தங்கமே, உன் ஆசை நிறைவேறும்போது நீ தனியாக அல்ல, உன் குடும்பமும் மகிழ்ச்சியில் பங்கேற்கும். அவர்கள் முகத்தில் வரும் புன்னகை உன் மனதை இன்னும் நிறைவேற்றும். நீ உன் வாழ்வில் பெற்ற ஆசீர்வாதத்தை பகிர்ந்தால் அது பத்து மடங்கு பெருகி உனக்கே திரும்பி வரும். இன்று இரவு ஒரு சிறிய ரகசியத்தை உனக்கு சொல்கிறேன். நீ உன் விருப்பம் நிறைவேற வேண்டும் என்றால், ஒரு காகிதத்தில் உன் ஆசையை எழுதிவிட்டு, அதற்கு மேலே இது ஏற்கனவே நிறைவேறிவிட்டது என்று எழுது. அதை உன் தலையணையின் கீழ் வைத்து தூங்கிவிடு. உன் கனவில் கூட அந்த ஆசை நிஜமாகும் உணர்வை நீ காண்பாய். காலையில் விழித்தவுடன் அந்த காகிதத்தை பார்த்து புன்னகை செய். இதுவே உன் ஆசையை வலுப்படுத்தும். என் பிள்ளையே, உன் ஆசை நிறைவேறுவதற்கு நீ அன்பை காத்து கொண்டிருக்க வேண்டும். அன்பே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய சக்தி. உன் ஆசை உன்னை மட்டுமல்ல, உன் சுற்றம் முழுவதையும் மகிழ்ச்சியில் வாழ வைத்தால் அந்த ஆசை வேரோடு நிலைத்து நிற்கும். நீ இன்று இரவு தூங்கும் போது உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், என் ஆசை நிஜமாகிவிட்டது. நான் அதை பெற்றுவிட்டேன். நன்றி. இந்த மனப்பான்மை உன் கனவுகளை நிஜமாக்கும். நித்திகா தேவியின் அருள் உன்னோடு இருக்கிறது. உன் விருப்பம் உன் கையில் விழுந்துவிடும். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை மாற்றும் கதவின் முன்பாக நிற்கிறாய். அந்த கதவு இன்று இரவே திறக்கும். நீ காத்திருந்த அதிசயம் உன் வாழ்க்கையை முழுவதும் ஒளியால் நிரப்பப் போகிறது. உன் மனம் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், ஏனெனில் இன்று இரவு தான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பம்.
உன் விருப்பம் நிஜமாகும் தருணம் நெருங்கி விட்டது. நீ நம்பிக்கை வையு, பொறுமையுடன் இரு, நன்றி சொல். உன் ஆசை இன்று இரவுக்குள் நிஜமாகும். நித்திகா தேவியின் அருள் உன்னோடு எப்போதும் இருப்பதை நினை. உன் வாழ்க்கை இனி இருட்டில் அல்ல, ஒளியில் மட்டுமே நடக்கும். என் தங்கமே, உன் விருப்பம் இன்று இரவுக்குள் நிஜமாகும் என்று சொன்னபோது உன் இதயம் அதிர்ச்சியடைந்தாலும் அதே சமயம் உனக்குள் ஒரு மகிழ்ச்சி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது என்று நான் உணர்கிறேன். நீ எத்தனை நாட்களாக உன் உள்ளத்துக்குள் ஒரு ஆசையை வைத்து கொண்டு வாழ்ந்தாய். அது உன்னை அன்றாடம் ஊக்கப்படுத்தியது, சில சமயம் கண்ணீர் சிந்த வைத்தது, சில சமயம் சோர்வடையச் செய்தது. ஆனால் அந்த ஆசையே உன்னை உயிரோடு நிறுத்தியது. இன்று அந்த ஆசையின் கதை ஒரு இனிய முடிவை காணப் போகிறது. உன் கண்ணீர் இனிமேல் மகிழ்ச்சி கண்ணீராக மாறும். உன் மனம் எப்போதும் நினைத்தது போல, அந்த விருப்பம் இன்று இரவு ஒரு அதிசயமாக உன் கையில் விழப்போகிறது. என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது எப்போதும் உன் விருப்பங்களை சோதித்து விட்டு தான் நிறைவேற்றும். நீ ஆசை வைத்த உடனே அது நிறைவேறாமல் போவது உன்னை சோர்வடையச் செய்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், தாமதம் என்றால் மறுப்பு அல்ல. தாமதம் என்பது வலிமை சேர்க்கும் நேரம். உன் ஆசைக்கு வலிமை சேர்க்கும் விதமாக உன்னை சோதித்தார்கள். இன்று அந்த சோதனைக்கு முடிவு. உன் ஆசை உன் கையில் பொன்னான பரிசாக வந்து சேரும். நீ எப்போதாவது தனியாக அமர்ந்து, என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று சிந்தித்தாயா? அந்த சிந்தனை தான் உன் ஆசைக்கு உயிர் கொடுத்தது. அந்த சிந்தனை தான் உன் இதயத்திலிருந்து பிரபஞ்சத்திற்குச் சென்றது. இன்று அந்த சிந்தனையின் விளைவாக உன் வாழ்க்கையில் செல்வமும் மகிழ்ச்சியும் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் மனதின் குரலை பிரபஞ்சம் புறக்கணிக்காது. உன் ஆசை எவ்வளவு சுத்தமாக, எவ்வளவு நேர்மையாக இருந்ததோ அதற்கேற்ற பரிசு உனக்கு தரப்படுகிறது. இன்று இரவு உன் கண்களில் தூக்கம் வந்தாலும் உன் இதயம் காத்திருக்கும். நாளை காலை என் வாழ்க்கை மாறியிருக்கும் என்று ஒரு புன்னகையுடன் தூங்கப் போகிறாய். அந்த புன்னகை தான் உன் ஆசையின் கதவை திறக்கும் சாவி. உன் உள்ளம் நம்பிக்கையோடு தூங்கும் போது பிரபஞ்சம் உன் ஆசையை நிறைவேற்ற பணி செய்யும்.
காலை எழுந்தவுடன் நீ எதிர்பார்த்த அந்த அதிசயம் உன் முன்னால் நிற்கும். என் தங்கமே, உன் ஆசை எந்த அளவுக்கு பெரியதாக இருந்தாலும் அது உனக்கு சாத்தியம். ஏனெனில் நித்திகா தேவியின் அருள் உன் மீது இருக்கிறது. அவள் உன் இதயத்தின் குரலை கேட்டுள்ளார். உன் கண்ணீரை பார்த்துள்ளார். உன் பொறுமையை மதித்துள்ளார். அதனால் தான் இன்று இரவு உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்க முடிவு செய்துள்ளார். உன் ஆசை மட்டும் அல்ல, உன் குடும்பத்தின் கனவுகளும் நிறைவேறப் போகின்றன. நீ விரும்பிய செல்வம், நீ காத்திருந்த வேலை, நீ எதிர்பார்த்த உறவு, நீ பிரார்த்தித்த ஆரோக்கியம், அவை அனைத்தும் இன்று இரவே உன் வாழ்க்கையில் விதை போல் விழுந்து முளைக்கத் தொடங்கும். அந்த விதைகள் நாளுக்கு நாள் வளர்ந்து உனக்கு மரமாகும். அந்த மரம் உனக்கு நிழலும் தரும், பழமும் தரும், பாதுகாப்பும் தரும். உன் வாழ்வின் ஒவ்வொரு பக்கமும் புதிய நிறத்தில் மலர்ந்து விடும். என் பிள்ளையே, உன் ஆசை நிறைவேறும்போது நீ முதலில் செய்ய வேண்டியது நன்றி சொல்லுவதே. நன்றி என்பது மிகப்பெரிய சக்தி. நன்றி சொன்னால் உன் வாழ்க்கையில் இன்னும் பல வாய்ப்புகள் திறக்கப்படும். நன்றி சொல்லாமல் ஆசை நிறைவேறினால் அது சில நேரம் மட்டுமே நீடிக்கும். ஆனால் நன்றி சொன்னால் அந்த ஆசை என்றும் நிலைத்து நிற்கும். அதனால் இன்று இரவே உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், நன்றி நித்திகா தேவி, என் ஆசை நிறைவேறியது. நீ வாழ்க்கையில் பல முறை உன் ஆசை பற்றி பிறரிடம் சொன்னபோது அவர்கள் உன்னை நம்பவில்லை. சிலர் கேலி செய்தார்கள். சிலர் உன்னை தள்ளிப்போட்டார்கள். ஆனால் அவர்கள் அறியாமல் உன் ஆசையின் வலிமையை அதிகரித்தார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன்னை வலிமையாக்கின. இன்று அதே ஆசை நிஜமாகும்போது அவர்கள் அனைவரும் அதிசயிப்பார்கள். உன் வாழ்க்கை மாறியதை பார்த்து அவர்கள் வாயடைத்து போவார்கள். என் தங்கமே, உன் ஆசை நிறைவேறுவதற்கான தருணம் வந்துவிட்டது. இன்று இரவு உன் மனதில் ஒரு சிறிய சடங்கைச் செய். ஒரு காகிதத்தில் உன் ஆசையை எழுதிவிட்டு அதன் மேல் இது நிறைவேறிவிட்டது என்று எழுது. அதை உன் தலையணையின் கீழ் வைத்து தூங்கிவிடு. உன் கனவில் கூட உன் ஆசை நிஜமாகியிருக்கும் காட்சி வரும். அந்த கனவு உன் நிஜ வாழ்க்கையின் முன்னோட்டம்தான். நீ எப்போதும் நினைத்த அந்த அதிசயம் உன் வீட்டின் கதவை தட்டுகிறது.
நீ கதவை திறக்கும் போது உன் ஆசை புன்னகையுடன் உன்னை வரவேற்கும். நீ எவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அதற்கெல்லாம் இன்றே பலன் கிடைக்கிறது. உன் வாழ்க்கை இனி பழையபடி இருக்காது. அது புதிய ஒளியால் நிரம்பும். உன் மனதில் இருக்கும் இருட்டு கரைந்துவிடும். உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமும் செல்வமும் மலரும். என் பிள்ளையே, இந்த ஆசை நிறைவேறுவது உன் வாழ்க்கையின் தொடக்கம் மட்டுமே. இனி நீ எதை விரும்பினாலும் அது நிஜமாகும். ஏனெனில் உன் உள்ளம் நம்பிக்கையால் நிரம்பி விட்டது. உன் மனம் சக்தியாகி விட்டது. உன் வார்த்தைகள் விதையாக மாறிவிட்டது. உன் வாழ்க்கை இனி வெற்றியால் நிரம்பும். நீ நினைத்த ஆசை இன்று இரவுக்குள் நிஜமாகும். அதை நம்பி, அதை உணர்ந்து, அதை பெற்றுவிட்டாய் என்ற புன்னகையுடன் தூங்கு. காலை எழுந்தவுடன் உன் வாழ்க்கை மாறியிருக்கும். உன் விருப்பம் உன் கையில் இருக்கும். உன் இதயம் மகிழ்ச்சியில் ஆடிப்போய் விடும். நித்திகா தேவியின் அருள் உன்னோடு என்றும் இருக்கும். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை வளத்தால் நிரம்பும். உன் ஆசைகள் தடையின்றி நிறைவேறும். உன் குடும்பம் சந்தோஷமாகும். உன் கண்களில் கண்ணீர் வராது. உன் மனதில் பயம் இருக்காது. உன் வாழ்க்கை முழுவதும் ஒளியாலும் செல்வத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பும். உன் ஆசை இன்று இரவு நிஜமாகும்.